பார்வை திறன் குறைந்த எட்டு பேருக்கு இலவச பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு. கோவை சவுரிபாளையத்தில் உள்ள செஷயர் ஹோம்ஸ் ஹெல்ப் தி பிளைண்ட் ஃபவுண்டேஷனுடன் இணைந்து பார்வை குறைவுடைய நபர்களுக்கு பயிற்சி வழங்கி அவர்களுக்கு பொருத்தமான வேலைவாய்ப்பையும் வழங்கியுள்ளது. வேலைவாய்ப்பு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி சௌரிபாளையம் சாலையில் உள்ள மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செஷயர் ஹோம் தலைவர் லட்சுமி நாராயணா வரவேற்று பேசினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டம் குறித்து சிஇஓ ரவிசெல்வம் பேசினார். நிகழ்ச்சியில் பார்வையற்ற எட்டு பேருக்கு பயிற்சி நிறைவு வேலைவாய்ப்பு சான்றிதழை பி எஸ் ஜி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் எல் கோபாலகிருஷ்ணன் மற்றும் குளோபல் சேல்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் ஜெயராமன் ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இதுகுறித்து பார்வையற்றோர் அமைப்பின் நிர்வாகி மீனாட்சி செஷயர் ஹோம் செயலாளர் துரைசாமி கூறியதாவது, இந்த திட்டம் பங்கேற்பாளர்களுக்கு கணினி பயன்பாடு, ஆங்கில மொழி திறன் மற்றும் தன்னம்பிக்கை செலுத்தும் பயிற்சிகளை வழங்குகிறது. இது அவர்களது சுயதீனமான எதிர்காலத்தை உருவாக்க வழிநடத்துகிறது. மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் நடைபெற்ற தங்குமிட பயிற்சியில் எட்டு மாணவர்கள் கலந்து கொண்டு தீவிரமாக பயிற்சி பெற்றனர். இந்த முயற்சியின் வெற்றியை சுட்டிக்காட்டும் வகையில் பிஎஸ்ஜி அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எல் கோபாலகிருஷ்ணன் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முன்வந்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பு தடைகளை முறியடித்து உயர்தரமான பயிற்சியும் நேரடி வேலைவாய்ப்பும் வழங்குவதே எங்கள் நோக்கமாகும் என செஷயர் ஹோம்ஸ் கோயம்புத்தூரின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். பார்வைத்திறன் குறைந்த நபர்களும் சிறந்த வேலைவாய்ப்பில் தங்களின் திறமையை நிரூபிக்க முடியும் என்பதை இந்த முதல் பயிற்சி குழு நிரூபித்துள்ளது. இந்த சிறப்பான சாதனையை கொண்டாடும் வகையில் பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்டது. இதில் மாணவர்கள் டிப்ளமோ சான்றிதழ்கள் மற்றும் பணி நியமன ஆணைகளை பெற்றனர். இது அவர்களது தொழில்முறையான பயணத்தின் துவக்கமாகும். இந்த பயிற்சி திட்டம் லென்சிங் ஃபைபர்ஸ் இந்தியா நிறுவனத்தின் சமூக பொறுப்பாற்றல் நிதி உதவியால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த சாதனையை ஊடகம் வழியாக பரப்புவதன் மூலம் மேலும் பல பார்வைத்திறன் குறைவுடைய நபர்கள் எதிர்கால பயிற்சி குழுக்களில் சேர ஊக்கமளிக்க வேண்டும் என்று செஷயர் ஹோம்ஸ் கோயம்புத்தூர் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்த முயற்சியை தவிர செஷயர் ஹோம் கோயம்புத்தூர் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு திட்டங்களின் மூலம் தொடர்ந்து சேவை செய்து வருகிறது. இதில் முக்கியமானவை மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான தங்குமிட வசதியுடன் கூடிய சேவைகள். தற்பொழுது நாற்பது நபர்களுக்கு சிகிச்சை மற்றும் ஆதரவு வழங்கப்படுகிறது. முதுகு தண்டுவடம், பக்கவாதம் மற்றும் தலைக்காயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச பிசியோதெரபி மற்றும் மறுவாழ்வு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. திட்டங்களை பற்றிய தகவலுக்கு தொடர்பு கொள்ள ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு ஐந்து நான்கு ஐந்து நான்கு ஒன்பது என்ற எண்ணையும் C H E S S H I R E Coimbatore at Gmail dot com என்ற மின் அஞ்சலையும் தொடர்பு கொள்ளலாம்.
என் பேர் துரைசாமி, நான் செக்ரட்டரி செஷயர் ஹோம்ஸ். சார் வந்து Lakshmi Narayanan, chairman executive committee. Sir வந்து mister L Gopalakrishnan, managing trustee, P S G C chairman. இவங்க Missus Pon Meenakshi, help the blind ஃபவுண்டேஷனோட coordinator, Coimbatore coordinator. Cheshire Homes Coimbatore வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இன்ஸ்டா எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இது வந்து முதல்ல வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனோட பார்ட்டாக இருந்துச்சு. பட் இப்போ இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. இப்போ வந்து நாங்கள் வந்து மோரர்லெஸ் இண்டிபெண்ட்டாக இது பண்ணுறோம். இந்தியாவில் வந்து செஷயர் ஹோம் இந்தியான்னு இந்தியா இந்தியாவில் ஒரு அசோசியேஷன் இருக்குது. அவங்க வந்து எங்களோட கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே வந்துட்டு நாங்கள் prominent citizens of Coimbatore are the committee members of Cheshire Home, and we are totally non profit. We run entirely on donations only here. இங்கே மெயினாக மெயின் ஆக்டிவிட்டி வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு நாற்பது பேர் இருக்கிறாங்க. இங்கே நீங்கள் பார்க்கலாம், வெளியில் போகும்போது பார்க்கலாம். அவங்க வந்துட்டு அந்த நாற்பது பேர் வந்து இங்கேயே தங்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் வந்து பத்து ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமெல்லாம் இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் அவங்களுக்கு யாரும் இல்லை, அதனால் இங்கே அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் வருவாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்துட்டு அவங்களுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னா வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிடுவோம். அந்த மாதிரி இருக்காங்க. அந்த இதில் வந்து ஒரு நாற்பது பேர் இருக்கிறாங்க. அதுதான் எங்களோட மேஜர் ஆக்டிவிட்டி. அது இல்லாமல் நிறைய டிசேபிள் பீப்புளுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்கிறோம். அதில் முதலே சொன்ன மாதிரி லைவ்லிஹுட் ரிசோர்ஸ் சென்டர்னு இங்கே இருக்குது. அதில் வந்து நிறைய ட்ரைனிங் கொடுக்குறோம். ட்ரைனிங் வந்துட்டு training in bakery, training in tailoring, இப்போ வந்து ட்ரைனிங் இன் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் அதெல்லாம் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்களாம் ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னா அது தொழில் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம், ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறோம். இல்லை வேலை வேணும்னாலும் வேலை வரைக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி மூணு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்குறோம். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு இருபத்தெட்டு பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பேராப்ளஜியா ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு வந்து இது இங்கே வந்துட்டு ஃபிசியோதெரப்பி சென்டர். இது இங்கே மூணு குவாலிஃபைடு ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க. இது வந்து வசதி இல்லாதவங்க ஹாஸ்பிட்டலில் போய் ஃபிசியோதெரப்பி பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வந்து இங்கே வந்து ஃப்ரீயாக வந்து இங்கே பண்ணிட்டு போகலாம். நாங்கள் ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுருக்கோம். அந்த ஆம்புலன்ஸ் போய் டெய்லி அவங்களை கூட்டிகிட்டு வந்து ஃபிசியோதெரப்பி முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து அவங்கள இறக்கி விட்டுறோம். அதுவும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்னு அது மேலே வச்சுருக்கோம். ஆறு பெட் இருக்குது. இந்த ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆகி அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து ஆறு மாதம்லாம் இருக்க முடியாத வசதி இல்லாதவங்க வந்து இங்கே வந்து அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் இங்கே தங்கி தெரப்பி எடுத்துகிட்டு போகலாம். அது அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டெப்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்னு வந்து குழந்தைகளுக்கான ஆர்த்தோபீடிக் சர்ஜரி. பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஆர்த்தோபீடிக் சர்ஜரி, ஏதாவது பர்த் ரிலேட்டட் டிஃபெக்ட்ஸு எது இருந்தாலும் நாங்கள் அதுக்கும் ஃபைனான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ இதுதான் எங்களோட மேஜர் ஆக்டிவிட்டீஸ்.
இன்னைக்கு என்ன சார் ஈவெண்ட் இன்னைக்கு?
இன்றைக்கி வந்துட்டு அந்த visually impaired computer skill training வந்து ஏப்ரல் ஒன்றாந்தேதி அன்றைக்கி அந்த கோர்ஸ் ஆரம்பித்தோம். அது வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து எட்டு பேர் வந்து அந்த நாற்பத்தஞ்சு நாள் இன்டென்சிவ் ட்ரைனிங் இங்கேயே அவங்க தங்கியிருந்து படித்தாங்க. அவங்க வந்து இன்றைக்கி கிராஜுவேட் ஆகுறாங்க. அன்றைக்கி அவங்க அவங்க கிராஜுவேட் ஆகிற அன்றைக்கி அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்குறோம். இப்போ பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் வந்து மிஸ்டர் கோபாலகிருஷ்ணன் வந்து ரெடியாக வந்து எங்களை நான் அப்சர்வ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க எட்டு பேருக்கும் வந்து வேலை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நாங்கள் அந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறோம். இது மெயினாக நான் இது பண்ணுறது வந்துட்டு இந்த அந்த visually impaired computer skill training centre வந்துட்டு பதினஞ்சு பேர் ட்ரெயின் பண்ண முடியும். எவ்ரி சிக்ஸ்டி டேஸ் பதினஞ்சு பேர் வந்து குவாலிஃபிகேஷன் குவாலிஃபை ஆக முடியும். ஸோ அடுத்த பேட்சுக்கு வந்து மெசேஜ் போய் சேரணும், எல்லாரும் வந்து பயனாளிகள் வந்து எங்ககிட்ட வரணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் கவரேஜ் கொடுக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இது பண்ணி.